ஒரு ஈதுடைய பெருநாள் தினம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு தொழுகையெல்லாம் நடத்தி முடித்துவிட்டு பெண்கள் பகுதிக்கு தனியா வந்தாங்க. தனியா வந்து பெண்களை பார்த்து சொன்னாங்க, நரகத்திலே உங்களைத்தான் அதிகம் நான் பார்த்தேன், எனவே நீங்கள் தர்மம் செய்யுங்கள், உங்களுடைய நகைகளை கொடுத்தாவது தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அங்கிருந்த பெண்கள் நகைகள், காதுல போட்டிருந்த தோடு, எல்லா நகையும் கொண்டு தர்மம் செஞ்சுட்டாங்க அந்த பெண்கள். அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கோட்டை என்பதாக இந்த தர்மத்தை சொன்னாங்க. அருமையானவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு ஏழை, அவர்கிட்ட ரெண்டே ரெண்டு வெள்ளிக்காசு தான் இருந்துச்சு. ரெண்டு வெள்ளிக்காசு, ரெண்டு வெள்ளிக்காசுல ஒன்ன தர்மம் செஞ்சுட்டார். இன்னொரு பணக்காரர், அவர்கிட்ட பல கோடி வெள்ளிக்காசு இருந்துச்சு, அவர் 1,00,000 வெள்ளிக்காசு தர்மம் பண்ணார். இந்த ரெண்டு பேர்ல யாருடைய தர்மம் சிறந்தது? 1,00,000 வெள்ளிக்காசு தர்மம் செஞ்சதா அல்லது ஒரு திர்ஹம் தர்மம் செஞ்சாரே அது சிறந்ததா? பெருமானார் சொன்னார்கள், ரெண்டு திர்ஹத்தை வச்சுக்கிட்டு ஒரு திர்ஹத்தை தர்மம் கொடுத்தாரே அவருக்கு தான் நன்மை அதிகம். ஏன்னா அவர் ரெண்டுல பாதியை தர்மம் செஞ்சுட்டான். இந்த பணக்காரர்கிட்ட ஏகப்பட்ட கோடி இருக்குது. சுருக்கமா வழங்க 2 ரூபா வச்சிருக்கிறான் ஒருத்தன், 1 ரூபா தர்மம் செஞ்சான், அவனுடைய தர்மம் சிறந்தது. ஒருத்தர் கோடி கோடியா வச்சிருக்கிறாரு, அவர் 1,00,000 கொடுக்கிறத விட அவன் கொடுத்த ஒரு திர்ஹம் சிறந்ததுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, தர்மங்கள் தான் நம்முடைய துஆக்களை கபூலாக்கும், தர்மங்கள் தான் நம்முடைய ஆயுள்ள அபிவிருத்தியை செய்யும், தர்மங்கள் நோயிலிருந்து பாதுகாக்கும், தர்மங்கள் செல்வத்துக்கு பாதுகாப்பு, நம்முடைய செல்வங்கள் அதை சுற்றி இருக்கிற ஆபத்துகளுக்கு அது பாதுகாப்பு என்பதாக உலமாக்கள் சொன்னாங்க. ஒரு காலகட்டத்தில் முஸ்லிம் சமூகம் எத்தகைய தர்மங்கள் செய்து தங்களுடைய செல்வத்தை பாதுகாத்தார்கள். செல்வம் தர்மம் செய்வதில் ஒரு வழி என்ன? வக்ஃபு செய்வது. இதை பத்தி நான் ரொம்ப காலத்துக்கு முன்னால கூட பேசியிருக்கிறேன். நம்முடைய முன்னோர்களுடைய உள்ளங்கள் விசாலமா இருந்தது. இந்த பள்ளிக்கான இவ்வளோ பெரிய இடத்த வக்ஃபு செஞ்சாங்க. இன்னைக்கு ஒரு சின்ன பள்ளிவாசல் கட்டணும்னு சொன்னா ஊர் ஊரா அதுக்கு போக வேண்டியதா இருக்குது. இத்தனை கபரஸ்தான்கள் இருக்குது எல்லா ஊர்களிலும். இதெல்லாம் நம்முடைய முன்னோர்களுடைய உள்ளங்கள் விசாலமா இருந்துச்சு. இந்த வக்ஃபுங்கிற அந்த உன்னதமான ஒரு அமல் இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயம் அதை மறந்தே போச்சு. வக்ஃபுனா என்ன அதை நாம மறந்துட்டோம். நம்முடைய செல்வங்கள் எல்லாம் வக்ஃபு செஞ்சு பாருங்க, கபர்ல அது உங்களுக்கு பிரகாசம். ஒரு காலத்துல எப்படி எல்லாம் வக்ஃபு செஞ்சாங்க அப்படிங்கிறத நமக்கு சரித்திரத்துல சொல்லி காட்டுறாங்க. முன்பு ஒரு காலம் இருந்தது, வக்ஃபு ஹஜ்ஜு செய்ய முடியாத ஏழைகள் இருக்கிறாங்க. எத்தனை ஏழைகளுக்கு ஏக்கம் இருக்கும், நானும் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய வீட்டை பார்க்க மாட்டேனா, ஒரு ஹஜ்ஜுடைய ஒரு வாய்ப்பு, ஒரு உம்ராவுடைய வாய்ப்பு எனக்கு கிடைக்காதா? ஒரு காலத்தில் முஸ்லிம்கள் ஏழை எளிய மக்கள் ஹஜ் செய்வதற்காக சொத்துக்களை வக்ஃபு செஞ்சிருந்தாங்க. யாராவது ஏழைன்னு சொன்னா அவர் அந்த வக்ஃபு சொத்திலிருந்து ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான பணத்தை வாங்கி ஹஜ்ஜுக்கு போயிடலாம். அருமையானவர்களே, திருமணத்தில் கொட்டப்படுகிற இந்த பணத்தை எல்லாம் முஸ்லிம்கள்ல ஒரு ஜமாஅத்து, ஒரு கூட்டம் அந்த காசை பூரா வக்ஃபு பண்ணி இந்த ஊர்ல யாரெல்லாம் ஏழைகள் ஹஜ்ஜு செய்யாம இருக்கிறாங்க அவங்கெல்லாம் இந்த வக்ஃபு காசை வச்சு ஹஜ்ஜுட்டு போங்க, ஒரு பணக்காரர் தயாராகட்டும். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. அதனுடைய மறுமை நன்மையை அவர் கபர்ல பார்ப்பார். இந்த கல்யாண சாப்பாடு ஒரு பைசாவுக்கு நன்மை இல்லை, ஒரு காசுக்கு நன்மை கிடையாது, அதுக்கு எந்த விதமான சவாபும் கிடையாது. ஒரு வலிமா விருந்து அவ்வளவுதான். கல்யாணத்துல சுன்னத்து ஒரு வலிமா விருந்து. அந்த வலிமா விருந்துக்கு பிரியாணி கட்டாயம் அல்ல, அந்த வலிமா விருந்துக்கு பல ரக சிக்கன் கட்டாயம் அல்ல. பெருமானார் காலத்துல வலிமா விருந்துன்னு சொன்னா அதிகபட்ச வலிமா விருந்து என்ன தெரியுமா? ஒரு ஆடு அறுத்து எல்லாத்துக்கும் கொடுக்கறது தான். ஆடுன்னு சொன்னா ஆட்டை அறுத்து அந்த கறியை எல்லாரும் சாப்பிடுவாங்க, பிரியாணி எல்லாம் சாப்பிடுறது வெறும் ஆட்டுக்கறியை எல்லாரும் சாப்பிடுவாங்க. இதுதான் வலிமால உச்சக்கட்ட வலிமா. இல்லைன்னு சொன்னா வலிமாங்கிறது என்ன? என்ன இருக்குதோ எல்லாத்தையும் வாங்கி பேரிச்சம்பழம், கொஞ்சம் பாலாடை கட்டி, கொஞ்சம் கோதுமை மாவு எல்லாத்தையும் கலந்து பிசைந்து ஒரு பலகாரமா பிடித்து வாங்க நான் வலிமா கொடுக்க போறேன் வாங்க, எல்லாத்துக்கும் ஆளுக்கு கையில ஒரு உருண்டை. இதுதான் வலிமா. இதான் அன்னைக்கு வலிமா. ஹதீஸில் இருக்கு, நான் சொல்றது எதுவும் மிக இல்லை. இப்படிதான் வலிமாங்கிறது. ஒரு வலிமா இருந்து சுன்னத்து, சக்திக்கு கொடுங்க, பிரியாணியை போடுங்க, வேணாங்கல்ல. ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த காலத்து முஸ்லிம்களுடைய உள்ளங்கள் எவ்வளவு உயர்ந்த உள்ளங்கள். ஹஜ் செய்யாத ஏழை எளிய மக்களுக்கான வக்ஃபு. யாருக்காவது மனசு வருதா? ஒரு ஏழையை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைப்போம், ஒரு ஏழையை உம்ராவுக்கு அனுப்பி வைப்போம். வர்றதுல எத்தனை பேருக்கு ஆசை இருக்கும் உள்ளத்துல, நானும் அல்லாஹ்வுடைய வீட்டை பார்க்க மாட்டேனா? ஏன்னா பணக்காரங்களை விட ஏழைகளுடைய ஏக்கத்தை தான் அங்க நிறைய பார்க்கலாம். சில ஏழைகள்லாம் அழுதுருவாங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வாழ்நாள் முழுவதும் சம்பாதிச்சு நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், அப்ப இதுக்கு வக்ஃபு செஞ்சான். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள், திருமணத்திற்குரிய வசதி இல்லாதவர்கள், அவங்களுக்கு தனி வக்ஃபு. பள்ளிவாசல் பள்ளிவாசல் அலைய தேவையில்லை, அதுக்கு ஒரு தனி வக்ஃபு சொத்து வச்சிருந்தாங்க. யார் வீட்டுல ஆண் கல்யாணம் ஆகாம இருக்கிறாரோ, பெண் குமர் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்களோ, போய் கேட்டா வக்ஃபுல இருந்து எடுத்து கொடுத்துருவாங்க, கண்ணியமா எடுத்து கொடுத்துருவாங்க. விதவை பெண்களுக்காக தனி வக்ஃபு இருந்துச்சு. எத்தனை பேர் பாருங்க, வாலிபர்கள் விபத்துல இறந்து போயிடுறாங்க, நோயில இறந்து போயிடுறாங்க, திடீர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாங்க. இந்த விதவை பெண்களுக்கான மறுவாழ்வு என்ன? யார் நம்ம யோசிக்கிறோம்? அந்த காலத்துல விதவை பெண்களுக்கான தனி வக்ஃபு இருந்துச்சு.
வழிப்போக்கர்கள், ஒரு முசாஃபிர் எங்கேயாவது வழியில பயணத்துல தன்னுடைய உடமை இழந்துட்டாரு, தன்னுடைய பொருளை இழந்துட்டாரு, கவலைப்பட தேவையில்லை. பக்கத்துல ஒரு முஸ்லீம் ஊர் இருந்தா போதும். அங்க போனா அங்க என்ன இருக்கும்? வழிப்போக்கர்களுக்கான வக்ஃப் இருக்கும். அந்த வக்ஃபில் போய் நான் முசாஃபிர், நான் வழியில வந்த இடத்துல எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன், கொடுத்துருவாங்க உடனே. இதற்கு ஒரு தனி வக்ஃப் வைத்திருந்தார்கள் அந்த காலத்து முஸ்லிம்கள்.